சென்னையில் விடாத மயல், பயங்கரமாக காற்றடிக்குது. இப்போ ஒரு பத்து நிமிஷமாக பிள்ளைங்க ஒரே டார்ச்சரு. சமோசா செஞ்சு கொடுங்க, என்னென்னமோ கேட்குறாங்க. இன்னைக்கு தட்டைப்பயிறு குழம்பு கருணக்கிழங்கு போட்டு செஞ்சுருக்கோம். வாழைக்காய் இருக்குது, பஜ்ஜி போண்டா செய்யலாம். இதெல்லாம் இப்போ அந்த குழம்பு சாப்பிட்டதுக்கு செட் ஆகாது. அதனால் இப்போதைக்கு இப்போ பொரி இருக்குது. இப்போ காரசாரமாக பொரி சாப்பிட்லாம். எங்கள் ஊர்லேருந்து எங்கள் ஊர்லேருந்து பாப்பா ஊருக்கு போனா மருமக வாங்கிட்டு வந்திருக்கா. தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும் பொரி வறுவலுக்கு மட்டும். கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கணும். நல்லா கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒரு நாலு ஸ்பூனு. இதெல்லாம் சாப்பிட நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லது தான் பசங்களுக்கு. அப்புறம் இந்த எண்ணெயிலே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. மழையாக இருக்கும். கொஞ்சம் பெப்பர் தூள் தூவி மிளகாத்தூள் கொஞ்சம் பாருங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, பூண்டு வந்து முழு பூண்டு தான் போடணும். கழுவி நல்லா தண்ணி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லா நுணுக்கிக்கணும். அப்படியே அந்த தோலோடு போடணும். அப்படியே எண்ணெய், அதுக்கு தான் நிறைய எண்ணெய் ஊற்ற சொல்கிறது. அந்த எண்ணெயிலேயே அப்படியே பொரிஞ்சிரும். நல்லா செவந்த பின்னாடி தான் நம்ம பொரி கொட்டி வதக்க வதக்கணும். நீங்கள் காஞ்ச மிளகா வேணா இந்த பூண்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அந்த அளவு கலர் மாதிரி வந்த பின்னாடி காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் கருவேப்பிலை நிறைய போடணும் பாருங்க. நான் ஒரு கை கருவேப்பிலை கழுவி வச்சு போட்டிருக்கேன். கருவேப்பிலை பூண்டு அதுதான் இதுக்கு நல்ல டேஸ்ட்டு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். தேங்காய் எண்ணெய் சூப்பராக இருக்கும். நான் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். குளிர் ஒன்றுமே பண்ண முடியல. பிள்ளைங்க ஒரே தொல்லை பண்ணுறாங்க. சரி ஏதாவது ஒன்று எனக்கும் ஏதாவது சாப்பிட்லாம் போல் இருக்குது. சூடாக காஃபி கலந்து குடித்தோம், ஒன்றும் வேலைக்கு ஆகல. ஒரு மழை ஊற்றிக்கிட்டே இருக்குது நச்சு நச்சு நச்சுன்னு. எங்கள் வீட்டில் கோழி, நாய், பூனை, அச்சோ எதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. கோழிங்களாவது லைட்டை போட்டு தீனி போட்டு தண்ணி வச்சுட்டோம். காலையிலேயே மழை ஊற்றுற மழையில் வச்சுட்டு வந்தால் எல்லாம் நனைஞ்சிட்டேன். வந்து குளிச்சு இன்னைக்கு அமாவாசை வேறு, சனிக்கிழமை வேறு, என்ன பண்ணுறது? வேறு நாளாக இருந்தாலும் குளிக்காத விடலாம். எல்லாருமே குளித்தோம். சனிக்கிழமை அமாவாசை, பிள்ளைங்க வந்து எல்லோரும் குளித்தோம். என்னைக்கு மழை விடுதோ என்னவோ. நல்லா கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லோவாக வச்சு வருங்க. அப்போ தான் நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். கருவேப்பிலையும் அந்த பூண்டும் நல்லா அப்படியே அந்த எண்ணெயிலேயே பொரிஞ்சிடணும்.
Pratiksha Pratiksha Pratiksha.
பொரிஞ்சிருச்சா? இது மாதிரி இருக்கணும். இப்போ பொரி கொட்டிக்கலாம். ரொம்ப ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. பொரி நிறையா தான் இருக்குது. கடலை ஒரு கை நிறைய போட்டுக்கலாம். கொஞ்சம் தான் இருக்குது பொரி.
இந்த சூட்லேயே பொரி அப்படியே வ வறுக்கணும். இறக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னே பொட்டுக்கடலை இல்லை கடலக்கொட்டை வேணும்னா நீங்கள் அந்த பூண்டு போடக்குள்ளே கடலக்கொட்டை அதிலே போட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், செமையாக இருக்குது அந்த பூண்டு வாசனைக்கு கடலக்கொட்டைலாம்.
Left, left,
காலையில் மழையில் நனைஞ்சிட்டேன். கோழி போ போய் எல்லாம் தீனி வச்சு மூடிட்டு வர செம மழை. பாவம் கோழி பத்து மணி வரைக்கும் பார்த்தேன்.
left.
கூண்டுக்குள்ளேயே லைட்டை போட்டு நல்ல வசதியெல்லாம் இருக்குது. எல்லாம் ஒரு ஐம்பது நூறு கோழி கூட உள்ள கூண்டில் தங்கலாம். இப்போ என்ன ஒரு பதினேழு பதினெட்டு கோழி தான் இருக்குது. காரமாக இருக்கும். அதனால் பாருங்கள், நான் கொஞ்சம் தான் போடுறேன். குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள்.
கிடைச்சிடும்.
பரவாயில்ல,
Compounds are substances that are made up of
சூட்டில் புழங்கி புழங்கி பழக்கமாயிடுச்சு.
kinds of elements.
சூப்பராக காரசாரமாக பொரி ரெடி. செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. முறுக்கு முறுக்கு நல்லா சவுண்டு கேட்குதுங்களா? செம்ம சூப்பராக இருக்குது.
What is element?
வாங்க சாப்பிட்லாம். இப்படியே வச்சிருவேன். எல்லாம் ஆள் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டோம்.
Uh, element is only
காரசாரமாக சாப்பிட்லாம். நீங்களும் என் சேனல் Easwari Vloghub சேனலுக்குள்ளே போய் என் சேனல் பார்க்குறவங்கெல்லாம் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறிக்கிட்டு இருக்கேன். மூணு வருஷம் ஆகுதுங்க வீடியோ ஆரம்பித்து, இன்னுமே எதுவுமே எங்கள் பையன்லாம் திட்டிகிட்டு இருக்கிறான், நீங்கள் காசு வாங்குறதுக்குள்ளே மாதம் ஆயிரம் ரூபாய் ஆயிடுது, செல்லுக்கு ஐநூறு ஆயிரம்னு ஆயிடுது கார்டு போட. நீங்கள் சம்பாதிக்கிறதுக்குள்ளே எல்லா காசுமே கரைச்சிருவீங்க, எதுக்கு மம்மி இந்த வேலைன்னு திட்டிகிட்டு இருக்கான்.
physical,
நேற்று கூட திட்டினான். இல்லைடா தம்பி, நான் கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சிட்டேன், ஒரே ஒரு சம்பளமாவது வாங்கிடுறேன்னு சொல்லி ஒரு வெறித்தனமாக வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன், சமையல் வீடியோ.
physical. What is cooking? What is cooking food?
அதனால் எல்லாம் லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்களாம் subscribe பண்ணி விடுங்க.
Chemical change is
எனக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏற்றி விட்றீங்க, ரொம்ப சந்தோஷம்.
physical change is
வாங்க சூப்பராக சாப்பிட்லாம் காரசாரமாக.